நம்ம காஞ்சிபுரம் சீரீஸில் பார்த்திங்கன்னா உலகளந்த பெருமாள் கோவிலை பார்த்துட்டு நாங்கள் அஷ்டபுஜம் பெருமாள் கோவில் பார்க்க போயிருந்தோம். ஸோ இந்த குளம் பார்த்திங்கன்னா உலகளந்த பெருமாள் கோவில் ஆப்போசிட்டில் இருக்கும். இந்த குளம் ரொம்பவே பெருசாகவும் இருந்தது, அழகாகவும் இருந்தது. அண்ட் அதை சுற்றி வீடுங்கள்லாம் இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அஷ்டபுஜம் பெருமாள் கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னா, இங்கே பெருமாள் வந்து எட்டு கைகளோடு இருப்பார். ஒரு காலத்தில் வந்து அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை வரப்போ தேவர்கள் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக பெருமாள் இங்கே எட்டு கரங்களோட அவதரிச்சதாகவும், அந்த எட்டு கையில் பார்த்தீங்க அப்படின்னா சங்கு, சக்தி, ஆயுதங்கள், சுடுக்கை தூண்கள் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய ஆயுதங்கள் வச்சுருந்ததாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவிலோட தாயார் பார்த்தீங்க அப்படின்னா அலர்மேல் மங்கை. இவங்க தான் திருவுருவமாக இருக்காங்க. இந்த கோவிலில் ஒரு பெரிய கிணறு இருந்ததுங்க. சைந்தவி அதை பார்த்துட்டு என்னம்மா இது அப்படின்னு கேட்டால், நான் அவளுக்கு வந்து இது கிணறு, இந்த கிணத்துல எப்படி தண்ணி சேர்ந்துவாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அந்த ராத்தினம் கயிறு அதெல்லாம் வச்சு காமிச்சிட்டு இருந்தேன். அவளும் நல்லா கேட்டுட்டு இருந்தா. உங்கள் சின்ன வயசில் நீங்கள் தண்ணி சேர்ந்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் சேர்ந்துருக்கேன். எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனால் நிறையவே கிணறு இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் six hundred square feet, thousand two hundred square ஃபீட்டில் வீடு கட்டணும் அப்படின்னா கிணறுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அண்ட் உங்கள் வீட்டில் கிணறு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சொர்க்கவாசல் இருக்குது. இங்கே வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த கோவிலும் ஒன்று. இங்கே வந்து ஆழ்வார்கள் வந்து மங்கள சாசனம் பண்ணியிருக்காங்க. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் வந்து பாடியிருக்காங்க. இந்த திருத்தலங்களுக்கு காஞ்சிபுரம் ஜேர்னியில் உங்களையும் கூட கூட்டிகிட்டு பயணிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. உங்கள் லைஃப் டைமில் சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலெல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள். கோயிலை விட்டு வெளில வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய குளம் இருக்குது, நிறைய மீன் இருக்குது. ஸோ நாங்கள் கொஞ்ச நேரம் தண்ணியில் விளையாடிட்டு அண்ட் நாங்கள் கிளம்பிட்டோம். ஏகாதசி, புரட்டாசி சனிக்கிழமை அண்ட் பங்குனி மாதத்தில் இங்கே திருவிழா வந்து நல்ல சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. இங்கே தேவையில்லாத குழப்பம், வாழ்க்கையில் கஷ்டம், இல்லை நீங்கள் ஏதாவது வீடு கட்டணும், திருமணம், நல்ல கல்வி இதெல்லாம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கோயிலை கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா தேவர்களுக்காக பகவான் பெருமாளை எட்டு கரங்களோட அசுரர்களை வீழ்த்தி வென்ற இடம் இது. ஸோ கண்டிப்பாக இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்கள்.